சுஹாசினியோட இந்த காட்சியை, இந்த கண்ணகியை வந்து சிதைக்கிற அந்த காட்சியை வந்து ஒருவேளை கண்ணகி பார்த்தாங்கன்னா எது எரியுதோ இல்லையோ, கோவால இருக்க அந்த மேடை வந்து எரிஞ்சிடும். சிலம்பு தூக்கி போடுறீங்க, பூ மாதிரி உடஞ்சிடாத சிலம்பு. அந்த அந்த வேகம், அந்த ஆவேசம் எப்படி இருக்கணும்? அதெல்லாம் கிடையாது, இருக்கணும், அப்படி இருக்கணும். முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த காஸ்டியூம் ஏற்ற மாதிரி மாற்ற இந்த அடிப்படையே தெரியல. முதல்ல ஒரு இந்த அம்மா வர வந்து படத்தை இயக்குனாங்க வேற, ஒரு இயக்குனர் அடிப்படை தெரிய வேண்டாமா? அந்த ஒரு குறிப்பிட்ட எந்த காட்சி சார், பிச்சைக்காரன்னா பிச்சைக்காரன் மாதிரி இருக்கணும் சார். கண்ணகினா அப்படியே நிஜத்தில் அப்படியே வந்து இருக்கணும் சார். உதட்டில் லிப்ஸ்டிக் தடவி இருக்கீங்க, வாட்ச் கட்டிருப்பாங்க கண்ணகி எங்கேயாச்சும்.
ஒரு சார் ரிஹர்சல் முடிச்சுட்டு வர ஒரு பதற்றத்துல மறந்துருக்கலாம்ல.
நக்கல் அடிக்கிறது இல்லை இதெல்லாம், கண்ணகி நக்கல் அடிக்கிறது இது.
kushboo அவர்கள் பண்ணிருந்தா எப்படி இருக்கும்
38 வருஷமா கண்ணகியா வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு சொல்லும் போது அவங்களே சிரிச்சாங்க.
சார்?
சமந்தா இப்பதான் ஏற்கனவே பாட்டு பாடினது தெரியும், ஊன் சொல்ற மாமா ஊன் சொல்ற அவங்களுக்கு ஒன்று இன்னும் மேல மேல பாவி மனசாட்சியே இருக்கா அவனுக்கு.
நடிகை சமந்தா உங்களுக்காக, nayanthara.
Meriba paneer soda. I trust Meriba.
உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு Cheguvara Jaishankar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
சார், இப்போ வந்து ஒருத்தங்க வந்து ஒரு ட்ரோல் மெட்டலா மாறி போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். யாருன்னு பார்த்தீங்கன்னா suhasini அவர்கள். நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. இப்போ கோவா நடந்த ஒரு ஈவெண்ட்ல வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க கண்ணகி ரோல்.
ம் ம்
ஆனா இப்போ அவங்க பண்ண அந்த கண்ணகி ரோல் வந்து ட்ரோல் மீட்டராகி எல்லாரும் கலாய்க்கிறாங்க. என்னோட கேள்வினா, இப்போ அதை கலாய்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வேண்டுமா?
இல்லை இல்லை, நான் எனக்கு என்ன இப்போ எதுக்கு அவங்க வந்து கண்ணகியோட அந்த வேடத்தை வந்து, இது உங்களுக்கு தெரியும், தமிழர் பண்பாடு கலாச்சாரம், பண்பாட்டின் அடையாளம், கலாச்சாரத்தின் அடையாளம். எதுக்காக கொண்டு போய் கோவாவில் போய் வந்து நீங்கள் அந்த ட்ராமா போடணும் அப்படின்னு நீங்கள் ட்ராமா போடுறீங்கன்னா நீங்கள் வந்து தமிழ்லேயே நீங்கள் இயல்பாக பண்ணிட்டு போயிடலாம். சரி, நீங்கள் ஆங்கிலத்தை பண்ணுறதா கூட வச்சுக்கோமே, அதை பண்ணக்கூடியதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முறையாக சரியாக செஞ்சிருந்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை. ஏற்கனவே இங்கே வந்து உங்களுக்கு தெரியுமா தம்பி, நான் நீங்கள் கேட்டதுனால கொஞ்சம் ஆழமாக போய் நான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப கடும் கோபத்தில் இருக்கிறேன், பட் இருந்தாலும் நான் சொல்கிறேங்க. 1942 வந்த படம். 42னா எத்தனை வருஷம் கணக்கு போட்டுங்க சரிங்களா? 42 படத்தில் கண்ணம்பா வந்து கண்ணகி வேடத்தில் நடிப்பாங்க. அவ்வளோ ஒரு தத்ரூபமாக நிஜ கண்ணடிக்க கண்ணகி அப்படியே கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவாங்க கண்ணாம்பா. 1942. 1968 பூம்புகார்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் வந்து விஜயகுமாரி, பழைய நடிகர் இருக்காங்களா விஜயகுமாரி வந்து அப்படியே வந்து அந்த வசனங்களாக இருக்கட்டும், அந்த ஆவேசமான அந்த குரலாக இருக்கட்டும், அந்த வேகமாக இருக்கட்டும், அந்த அளவுக்கு வந்து கட்டினா வந்து, அதாவது இந்த சிலம்பை தூக்கி வீசுகிற காட்சி உங்களுக்கு தெரியலை, என்ன பிரச்சனைன்னு தெரியல. அதாவது மன்னர்களுடைய மனைவி வந்து அவங்களுடைய கால் சிலம்புல இருக்கிற அந்த இது வந்து கேட்டினா முத்து, இவங்க கிட்ட இருக்கிறது வந்து மாணிக்க கற்கள்.
கோவலன் வந்து மார்வாடி கடைக்கு கொண்டு போகும்போது, அதை விற்கிறதுக்காக கொண்டு போகும்போது, அப்போல்லாம் மார்வாடி கிடையாது, சேட்டு கடைலாம் அப்போ கிடையாது, எங்கேயோ ஒரு இடத்த கொண்டு போய் விற்கிறதுக்கு போகும்போது அப்போ வந்து என்ன செய்யறதுன்னா வந்து ஒற்றர்கள், அதாவது இவருடைய காவலர்கள் வந்து கைது பண்ணி கொண்டு போயிடுவாங்க. வந்து முழுமையாக விசாரணை சரியாக செய்யாமல் என்ன செஞ்சுருக்கேன்னா குற்றம் சாட்டப்பட்டு அந்த பொய் குற்றச்சாட்டின் அடிப்படையில் வந்து இவர் தான் சிலம்ப திருநூறுன்ற முடிவுக்கு வந்துடுறாங்க. வந்து அதுக்கு வந்து அவரை கொன்னுடுறாங்க, தண்டனையை நிறைவேற்றுறாங்க. சரிங்களா? அப்போ அந்த ஆவேசப்பட்டு தான் வந்து நேராக வந்து கேட்டு ப்ரூவ் பண்ணுறாங்க. அந்த இடத்துல ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன செய்யறான்னு கேட்டால், உங்ககிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட இருக்கிறது வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாணிக்க கற்கள், உங்ககிட்ட இருக்க சிலம்புல வந்து பார்த்தீங்கன்னா என்ன வந்து பார்த்தீங்கன்னா வந்து கற்கள், அதை விசாரிக்காமல் நீங்கள் வந்து தவறாக தீர்ப்பு சொல்றீங்க. இப்போ நம்ம ஊரில் இந்த நாட்டாமையில் எப்படி தப்பாக வந்து சரத்குமார் தீர்ப்பு சொல்றாரு, தீர்ப்பு மாற்றி சொல்ல.
நாட்டவம் தீப மாத்தி சொல்லு. ம்.
இப்போ அந்த மாதிரி அவங்க தீர்ப்பை மாற்றி சொன்னாலும் வர முடியாதுல்ல, ஏன்னா தண்டனை நிறைவேற்றி அனுப்பியாச்சு.
ஆமா
அவர் கோவலன் போயிட்டார், பரலோகம் போயிட்டாரு, எப்படி கொண்டு வர முடியும்? அப்போ அந்த ஆவேசம் வந்து கேட்டால் வந்து என் கணவனை கொண்டுட்டீங்கன்னு ஆவேசத்தை போட்டு அடிச்சு நொறுக்குறாங்க வந்து அந்த சிலம்பை. அப்போ ப்ரூவ் பண்ணுறாங்க அதில் என்ன இருக்குன்றது. அப்போ நம்ம தப்பாக தீர்ப்பு சொல்லி ஒருத்தனை வந்து கொண்டுட்டு போயிடணும்னு சொல்லிட்டு அந்த மன உளைச்சல்ல சுருண்டு விழுந்து இறந்துடுறாரு. யாரு? ராஜா. இது வந்து வரலாறு. அந்த காட்சி தான் முக்கியம். ஒரு காட்சி வந்து கிளைமேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து ராஜா முன்னாடி வந்து அந்த சிலம்பை தூக்கி வந்து பல வசனங்கள் பேசி அந்த சிலம்பை தூக்கி வீசுறதுன்னு கேட்டால் நிஜ கண்ணகி செய்த அந்த சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய அந்த கிளைமேக்ஸ் காட்சி தான் வந்து படமாக எடுக்கப்பட்டது. அதை வந்து நீங்கள் அதை அப்படியே நீங்கள் வந்து நீங்கள் பிரதிபலிக்கிறத நம்ம வந்து நீங்கள் இப்போ கூட நான் சொல்கிறேன், சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணகி ரோலை பண்ணுவாங்க. அந்த வசனங்களை பேசி நீங்கள் நிஜத்தை நீங்கள் ஓரளவுக்கு நிஜத்தை எட்டிருந்தீங்கன்னா நம்ம யாரும் பேச மாட்டாங்கல்ல.
சார், அப்ப நீங்க சொல்ற பார்த்தா சின்ன பசங்க பண்ற அளவுக்கு கூட இவங்க பண்ணல.
பண்ணலன்ற நான் அது சார் நான் சார், நீங்கள் நிஜத்தோட அப்படியே நீங்கள் பிரதிபலிக்கணும்னு அவசியம் இல்லை சார். அதுக்கிட்டே நீங்கள் நெருங்கலை, நிஜத்தோட கிட்டே நீங்கள் நெருங்கலைன்ற நான்
எங்க சார் டைலாக் வந்து ஆங்கிலத்தை மொழிபெயர்த்து சரளமா வந்திருக்குங்க டைலாக்.
சார். என்னத்த சரளமாக வந்திருக்குது அவங்க பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வந்து வாட்ச் கட்டி முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த காஸ்டியூம் ஏற்ற மாதிரி மாற்ற இந்த அடிப்படையே தெரியல. முதல்ல ஒரு இந்த அம்மா வர வந்து படத்தை இயக்குனாங்க வேற, இந்திரான ஒரு படத்தை.
இந்திரான ஒரு படம்.
ஒரு இயக்குனர் அடிப்படை தெரிய வேண்டாமா? அந்த ஒரு குறிப்பிட்ட எந்த காட்சி சார், பிச்சைக்காரன்னா பிச்சைக்காரன் மாதிரி இருக்கணும் சார். பிச்சைக்காரன் வேஷம் போட்டால் பிச்சைக்காரன் மாதிரி இருக்கணும். இந்த படத்தில் நீங்கள் நாயா நடிக்கிறீங்கன்னா நாயா மாறிடணும். அதானே வந்து இப்போ வந்து அதுவும் நீங்கள் இயக்குனர் வேற, இயக்குனர் அது போகிற நடிகை வேற. ஒரு கேரக்டரை நீங்கள் அப்படியே மாறணும்ல சார். நீங்கள் அடிப்படையில் நீங்கள் வந்து தப்புன்னு சொல்கிறேன். நீங்கள் கையில் வாட்ச் கட்டிருக்கீங்க, உதட்டில் லிப்ஸ்டிக் தடவி இருக்கீங்க, கண்ணகினா அப்படியே நிஜத்தில் அப்படியே வந்து இருக்கணும் சார். பிச்சைக்காரி வேஷம் போட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா கோவை சரளா ஒரு படத்தில் வந்து பிச்சைக்காரி வேஷம் போடுவாங்க. இன்னொரு பிச்சைக்காரி நீங்கள் பார்க்க முடியாது, எல்லாமே மேக்கப் டச்சப் தாங்க. ஆனால் அந்த அப்படியே நிஜ அப்படியே பிச்சைக்காரி தான் பிச்சைக்காரி. சிநேகிதனே சிநேகிதனே ரகசிய சிநேகிதன்னு சொல்லிட்டு இவர்கிட்ட வந்து விவேக்கிட்ட வந்து போடுவாங்க காமெடி பாருங்க.
விவேக் அவர்கள்ட்ட
பிச்சைக்காரனா பிச்சைக்காரி வேஷம் போடணும் அப்படியே. அது நீங்கள் வந்து முதல்ல அடிப்படையில் அங்கே தப்பு. கையில் வாட்ச் கட்டிருப்பாங்க கண்ணகி எங்கேயாச்சும்.
ஒரு சார் ரிஹர்சல் முடிச்சுட்டு வர ஒரு பதட்டத்துல மறந்துருக்கலாம்ல
நக்கல் அடிக்கிறதுல இதெல்லாம் கண்ணகியை நக்கல் அடிக்கிறது இது.
சார். நக்கல் அடிச்சு சார் நடிக்க போது இப்போ இப்படி நடந்தா இது போன்ற பல பேர் கேள்வி கேட்போம், அவங்களுக்கும் தெரியும்.
சார். கேள்வி இதெல்லாம் வந்து என்ன தெரியுமா, அலட்சியம். போகிற போக்கில் அலட்சியம் இதெல்லாம். வாட்ச் கட்டணும் தப்பு இல்லை சார். நீங்கள் கண்ணகி வந்து வாட்ச் கட்டிருப்பாங்கன்னா அப்போ பேசும் பொருள் ஆகுது இல்லை. சிலம்பை தூக்கி போடுறீங்க, என்னமோ வந்து பூ மாதிரி உடஞ்சிடாத சிலம்பு, உடஞ்சிடாத உடஞ்சிடாத.
அப்படி பூ மாதிரி போடும். ப்ரொடக்ஷன்ல கேட்பாங்களா சார் உடஞ்சிச்சா?
ப்ரொடக்ஷன் ஆமாம் வந்து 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 இந்த ப்ரொடக்ஷன் யூனிட்ல கேட்பாங்க, உடஞ்சிடாதன்ற மாதிரி போடுறீங்க தூக்கி. அப்படி தூக்கி வீசி எறிஞ்சா, இது வீசி எறிஞ்சல அதில் இருக்கிற ஒரு கல்லு தான் போய் அவர் நெஞ்சில பட்டுதான் உயிர் போற மாதிரி ராஜாவுக்கு சீன் அது. இது ஆமா, அதுல இருக்கிற வந்து அதுல இருக்க மாணிக்க கற்கள் பொழந்து பிச்சுக்கிட்டு போய் ஒரு கல்லு போய் அவர் நெஞ்சில பட்டு அதுக்கப்புறம் சுருண்டு விழுந்துடுவாரு.
அந்த ஒரு சீனே அதுதான், அந்த ஆவேசம்.
அப்படிதான் வந்து கதை அமைக்கிறது. அதுக்கப்புறம் நீங்க போய் வந்து இவங்க போய் சிரிச்சுக்கிட்டே போவாங்க, போய் நின்று நிக்கிற இடம்லாம் எரியும், நிக்கிற இடம்லாம் எரியும். அப்படி அதாவது வந்து ஒட்டுமொத்தமாக மதுரையே எரியுது, பற்றி எரியும். அப்படி இருக்கிற காட்சி நீங்கள் கொண்டு வந்து என்ன செய்றீங்க? என்னதான் நீங்கள் ஸ்டேஜில் போட்டாலும் உங்களுக்கு ஒரு சொல்கிறேன் பாருங்க, நீங்கள் சொல்லுவீங்க சார் ஸ்டேஜ் நாடகத்தில் அதெல்லாம் காட்ட முடியுமா சொல்லிட்டு. RS மனோகர்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா, பழம்பெரும் நடிகர்.
பழம்பெரும் நடிகர்.
அவர் வந்து நாடக கலையில வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் சினிமாவில் கூட அந்த காட்சி பார்க்க முடியாது. அந்த மேடையிலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து குண்டு வெடிக்கும், கப்பல் கவிழ்ந்துரும், எல்லாம். அதாவது மேடையிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்லெறி சம்பவம், தீப்பொறி பத்தி எரியறது, குண்டு வெடிக்கிறது, இதெல்லாம் நிஜத்திலே வந்து நடக்கும். மேடைனா ஏதோ நீங்கள் நினைச்சுக்கிறோம் பொம்மை தான் எல்லாமே வந்து ஆர்ட்டாக கொண்டு வந்து நிறுத்துவாங்க, படங்களை வரைஞ்சி காட்டுவாங்க. அங்கே ஒரு ரியலாக பண்ணுவார். அம்புலாம் வருது பார்த்தீங்கன்னா டைரக்டாக வந்து போகும்.
ஆமா சார், அவங்க நாடகத்துறையில சினிமா துறைக்கு வந்தாங்க.
அம்பு வருதுலாம்
இப்ப உங்க சினிமா துறையில நாடகத்துக்கு போறனால அப்படி இருக்கலாம்ல.
நான் சார் எதுல இருந்து வேணா எதை வேணா வரட்டும். முட்டையிலேருந்து கோழி வந்தானா கோழிலேருந்து முட்டை அப்படியே அப்படிதான் பேசுறீங்க நீங்கள், தப்புன்றாங்க. சுஹாசினியோட இந்த காட்சியை, இந்த கண்ணகியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த காட்சி அமைப்பை வந்து சிதைக்கிற அந்த காட்சியை வந்து ஒருவேளை கண்ணகி பார்த்தாங்கன்னா எது எரியுதோ இல்லையோ கோவாவில் இருக்க அந்த மேடை வந்து எரிஞ்சிடும். துண்டக்காரன் துணியக்காரனும் ஓடி வந்திருப்பாங்க அங்கே இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாரும். உண்மையா இல்லையா? யாருமே வந்து எப்பயுமே சிதைக்கக்கூடாது சார். ஒரு காட்சி அமைப்பு நீங்கள் சிதைக்கிறனா நீங்கள் என்ன இயக்குனர், பெரிய இயக்குனருடைய நீங்கள் வர மனைவி வேற, நீங்கள் தப்பு இல்லையா? நீங்கள் பேச எல்லாமே கேலி கிண்டல் பண்ற மாதிரி இருக்கு கண்ணகியை, அது தப்பு. நீங்கள் ஆங்கிலத்தை பேசுங்க, எந்த மொழியிலாம் நீங்கள் பேசிட்டு போங்க.
தப்பு இல்லை. ஒரு காட்சி அமைப்பை சிதைக்கக்கூடாது. இப்போ இன்னைக்கு இளையராஜா ஏன் இவ்வளோ போராடுறாரு? ஏன் இவ்வளோ போராடுறாரு? அவருடைய படத்துக்காக போராடுறாரு. அவருக்கு வந்து என்னன்னா தன்னுடைய பாடலை வந்து சிதைக்கிறாங்க, நசுக்கிறாங்க, குத்துயிர் கொலையுரமா ஆக்குறாங்க பாடலை. அப்போ ஒரு படைப்பாளியா வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு தன்னுடைய வந்து ஒரு பெற்ற தாய்க்கு எப்படி தன்னுடைய பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு அங்கீனம் ஏற்படக்கூடாதுன்னு சொல்லி எப்படி வந்து நினைப்பாங்களோ அப்படிதான் வந்து ஒரு தாயாக தான் வந்து இளையராஜா வந்து நினைக்கிறாரு. ஸோ அதனால தான் அவர் போராடுறாரு இந்த நிமிஷம் வரைக்கும். எதுக்காக அந்த காப்பி ரைட் போராடுறா? உண்மையாக இதுக்கு தான் போராடுறாரு. இல்லைன்னா இவங்க நாசமாக்கிடுவானுங்க எல்லா பாட்டையும். ஏன்னா வந்திருக்கிற இயக்குனர் இசையமைப்பாளர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சொந்த சரக்கு இல்லாமல் வந்திருக்கிறான். எல்லாரையும் எடுத்துங்க, புதுசாக வரக்கூடிய இந்த அனிருத்து, யாரெல்லாம் வந்து இந்த ஜிவி பிரகாஷ், இந்த இந்த அபயங்கர், அவன் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொந்த சரக்கு இல்லை, இளையராஜா பாட்டை திருடுறானுங்க.
ஸோ ஓகே சார், இப்போ இந்த ஒரு நிகழ்வை இப்போ இவங்க வந்து நாடகம் சேர்ந்து நடிக்கல நீங்க சொல்றீங்க, எல்லாம் என்ன சொல்றாங்க. சினிமா பிரபலங்கள் எப்படி பாக்குறேன்? ஏன்னா பிரியதர்ஷன் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து இதே நாடகத்தை வந்து கலைஞர் டிவில பண்ணியிருந்தேன், ஒரு சீரியல் நடிகை அவங்க, நான் அதுல வந்து கலைஞர் டிவில பண்ணியிருந்தேன், நல்லா என்னால எந்த அளவுக்கு பெஸ்டா கொடுக்குமோ அந்த அளவுக்கு கொடுத்தேன்.
ஆமாம்
ஆனா இப்போ பண்ற இவங்க வந்து சரியா அந்த நடிப்பை வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க.
சார், நீங்க நடிப்பை முதல்ல காஸ்டியூமே தப்புன்ற சார். அதுக்கப்புறம் நீங்க டைலாக்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஆங்கிலத்தை எழுதிருக்கீங்க, அதெல்லாம் வேற. நீங்க சீரியஸா நீங்க ஒரு இதுல வந்து நடிக்கிறீங்கன்னா வந்து குறைஞ்சபட்சம் அந்த மேடை செட்டிங்ஸ் கூட இல்லைங்க. நீங்க சுஹாசினி பண்ணிட்டாங்கன்றதுக்காக கோவால வந்து அங்க உட்காந்துருக்கிறான்னு வச்சுக்கோங்க ஆடியன்ஸ், அவங்க என்ன தெரிய போகுது? எது கண்ணகினா என்னன்னு கூட வந்து அங்க உட்காந்துருக்கிற ஆடியன்ஸுக்கு தெரியுமா? தமிழ்நாட்டோட வந்து கலாச்சாரம் பண்பாட்டோட அடையாளம் அவங்களுக்கு தெரியுமா? சிலப்பதிகாரம் என்ன தெரியுமா அவங்களுக்கு? ஓரளவு தெரிஞ்சா போதும். அங்க வந்திருக்க கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொழுதுபோக்குறதுக்காக வந்த கூட்டம். அங்க நம்ம தமிழ் ஆள் யாராக இருந்தானா ஒரு 50 பேர் இருந்தப்ப அவனும் காரி துப்பிட்டு தான் போயிருப்பான். அந்த ஒரு 500 பேர்ல ஒரு 200-300 பேர்ல.
ஆனா சில பேர் ஆதரிக்கிறாங்க, பரவாயில்ல பெரிய விஷயம் தான்ப்பா இது,
ஏங்க சும்மா ஒன்னேன்னு சொல்லலாம், அந்த டயலாக் ஒன்றா எழுதுன்னு சொன்னா அதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. சிஸ்டம்ல தட்டினாலே தமிழில் வந்து நீங்கள் டைப் பண்ணிடுங்க ஃபுல்லாக, அந்த கண்ணகியோட வசனங்கள் அத்தனை டைப் பண்ணுறங்க. ஒரு தட்டு தட்டினா சிஸ்டம்ல அப்படியே வந்து டயலாக் வந்து இன்னும் அப்படியே உட்காந்து அப்படியே அப்படியே எழுதுனாங்க. அப்படியே அப்படியே தமிழில் பார்த்துட்டு அப்படியே ஆங்கிலத்தில் அப்படியே வசனங்கள் எழுதுனாங்களே. தட்டினா சிஸ்டம்ல வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மொழியாக்கம் பண்ணி விழப்போகுது, அதை அப்படியே பேசிட்டு போயிட்டு இருக்க போறீங்க. அது என்ன பெரிய இது இருக்கு? ஸோ எல்லாம் நீங்கள் வந்து அப்படியே சிலாகிக்காதீங்க. என்னை கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா தகுதியே கிடையாது, தகுதியே கிடையாது.
சுஹாசினி அவர்கள் தகுதியே இல்லைன்றீங்க.
கண்ணகியோட அந்த அந்த இதை எடுக்கிறதுக்கு அவங்க தகுதி கிடையாது.
சரிங்க சார், நீங்க சொல்ற
ப்ரூவ் பண்ணிட்டாங்க அவங்களே. பாய்ச்சி கட்டிட்டு போறீங்க, டைலாக் வேறு முகத்தில் வந்து அந்த வேகம் அட்லீஸ்ட் அதுக்கு கேமராவது வச்சு தொலைச்சானுங்க. அந்த முகத்தை நேரம் வச்சு தொலைச்சானுங்களா?
அது சைட்ல.
சுஹாசினி சொன்னாதான் தெரியும்.
சரிங்க சார், நீங்க சொல்றபடியே சுஹாசினி அவர்
அதாவது பாருங்க, நல்லா கண்ணகியோட அந்த வசனங்கள் வீர வசனங்கள், கோப ஆவேச வசனங்கள் தர அழுகை வசனங்கள் கிடையாது. முதல்ல துல்லியமாக புரிஞ்சுங்க. இந்த காணொலி பார்க்குறவங்க அத்தனை பேர் புரிஞ்சுக்கணும். கடைசியில் அந்த கிளைமேக்ஸ், சிலப்பதிகாரத்தை கிளைமேக்ஸ் காட்சி வந்து கேட்டீங்கன்னா, அழுது அழுது இனி கணவன் இனி வரமாட்டான்ற பிறகு ஒரு விரக்தியில வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆவேசமா எழுந்த கண்ணகி அந்த குரல் எப்படி இருக்குமோ அதை பிரதிபலிக்கணும். அழுற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் அழுது முடிச்சாங்க. கண்ணன் வந்து தன்னுடைய கணவனை வந்து கொன்னுட்டாங்கன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீர ஆவேசமாக கிளம்பி வராங்க. மாதவி கிட்ட இருந்தபோது கூட பார்த்தீங்கன்னா அவங்க அழுதுதான் இருந்தாங்க. ஆனாலும் கணவன் என்னைக்காவது ஒரு நாள் திரும்பி வருவான்ற அந்த எண்ணத்துல இருந்தாங்க. திரும்பியும் வந்துட்டான். வந்த கணவன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து சோத்து வழி இல்லாதனால கிட்ட கொண்டு அனுப்புறாங்க. இதை போய் வித்தாது காசு கொண்டு வாயான்னு சொல்லிட்டு விற்க போற இடத்துல தான், சிலம்பு விற்க போற இடத்துல தான் அவனை வந்து கொல்றாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா விரக்தியின் உச்சத்துக்கு போய் தான் ஒரு ஆவேச குரல். அந்த சீன் எப்படி இருந்தோம் என்னை கேட்டால் நான் சொல்லியிருப்பேன், நடிச்சே காமிச்சிருப்பேன். அந்த அந்த வேகம், அந்த ஆவேசம் எப்படி இருக்கணும், அதெல்லாம் கிடையாது. இருக்கணும், அப்படி இருக்கணும். புரியுதா சொல்றது? பயமா இருக்குல்ல? அதுதான் நீங்க குனிஞ்சுக்கணும்.
மாடர்ன் கண்ணகியா இருக்கணும். சரிங்க சார். இவ்வளோ
மாடர்ன் கண்ணிகள்லாம் கிடையாது. அதான் சொல்லுவாங்கல்ல, மிதமிஞ்சி இருந்தா இதெல்லாம் பண்ண சொல்லும், மிதமிஞ்சி இருந்தா இதெல்லாம் பண்ண செய்யும்.
ஸோ சாதாரணமாக நான் கேட்குறேன் சார், இப்போ suhasini அவர்கள் வெறும் எடுத்து நடிச்சாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு வேடத்தை யார் பண்ணி நல்லா இருந்திருக்கும்? நான் சில பேர் பேர் சொல்றேன், நீங்க சொல்லுங்க. kushboo அவர்கள்
இதான் வம்பு இழுத்து விடுறீங்க. ரைட், சரி சார், சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட், kushboo அவர்கள் பண்ணியிருந்தா எப்படி இருக்கும்?
ஆரம்பமே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து 38 வருஷமா கண்ணகியா வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு சொல்லும் போது அவங்களே சிரிச்சாங்க. நான் சிரிக்கல, யாருமே சிரிக்கவே இல்லை. அது சொல்லும் போதே அவங்க சிரிச்சாங்க. அதை கொடுங்க, கடந்து போங்க.
சரி, அடுத்தது நடிகை சமந்தா.
ஏன் நல்லா நடிகை சொல்லுங்க. யாரு?
நல்ல நடிகை, உங்களுக்காக சொல்றேன் சார், நடிகை சமந்தா
சமந்தா. இப்போதான் நான் வந்து நாகசைதன்யா விட்டு விலகி வந்து இப்போதான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவங்க பிஸி.
சார். அது பர்சனலாக நடிப்பா கேட்கிறேன், நடிப்பா கேட்கிறேன்.
அடுத்தது அது கதைக்காகாது. கண்ணகி வருஷத்துக்குலாம் அவங்க லைக் பண்ண வர மாட்டாங்க. அடுத்தது அது ஏன் ஏற்கனவே பாட்டு பாடினது தெரியும். ஊன் சொல்கிற மாமா ஊன் சொல்கிறோம், அவங்களுக்கு கொண்டு அடுத்து பாஸ். அடுத்தது அடுத்தது இன்னும் மேலே மேலே.
சரிங்க சார், உங்களுக்காக nayanthara.
பாவி மனசாட்சியே இருக்கா அவனுக்கு?
ஏன் சார்?
அது nayanthara போய் கண்ணகி வருதுங்களே.
சார் நடிப்பு தான் நான் சொல்றேன்.
ஏற்கனவே மூக்குத்தி அம்மா அது இதுன்னு போட்டு இங்க சிராகிக்கிறானுங்க. அவன் வந்து பார்த்தா கலாச்சிருக்கிறானுங்க. இது இந்த விஷயம் சுந்தர்சிக்கு தெரியுமா? அப்புறம் கண்ணகி வச்சு படம் வச்சு எடுத்துட போறாரு. குடும்பத்துல தான் குழப்பம் வரும். அப்புறம் அடுத்தது நெக்ஸ்ட்.
அடுத்தது trisha. சார் எப்பவும் சொல்றேன், அங்க பாருங்க, நடிப்புக்காக தான் கேட்கறேன், நீங்க தவறா நினைச்ச கூடாது.
இதுக்கு நான் பதில் சொல்லிட்டு அனில் குஞ்சுகளை இந்த கழுவி கழுவி ஊத்துறோம் கமெண்ட்ல.
ஏன் சார்?
அதான
சார் கொடி படம்லாம் பாருங்க, எவ்வளவு வந்து ஒரு உக்கிரமா நடிப்புல வெளி வந்தது, அதுக்காக நான் சொல்றேன்
வேணாம், இது நான் பதில் சொன்னாலும் வந்து சிக்கலாயிரும். அப்புறம் அனில் குஞ்சு வந்து எங்க அண்ணியை எப்படி சொன்னேன் கேட்பானுங்க.
சார்.
வேணாம், அடுத்தது அடுத்தது.
சார் நீங்க நிறைய ஆன்சர், நிறைய கொஸ்டின் ஸ்கிப் பண்ணிட்டு போறீங்க, பட் இதுக்காக நீங்க பதில் சொல்லியே ஆகணும்.
சரி ஏங்க அடுத்து வேற யாரும் சொல்லுங்க.
keerthy suresh. ஏன் சார்?
அடுத்த வரைக்கும் யாரும் இல்லையா?
ஓகே, rathiga அவர்கள் சார். என்ன பழம்பெரும் நடிகர்லாம் நல்லா நடிக்கக்கூடியவங்க
ராதா ரவியர்னா என்ன ஆளை வச்சு அடிப்பாரு. இதுக்கு பதில் சொல்லணும்னா. அடுத்தது
சார். அவ்வளவுதான் சார். சரிங்க சார், அப்ப நீங்களே சொல்லுங்க, யார் இந்த கேரக்டர் பண்ணியிருந்தா கரெக்டா இருந்திருக்கும் நீங்க சொல்லுங்க. ஏன்னா சொன்ன ஒரு லிஸ்டே வேணான்ட்டீங்க, நீங்க சொல்லுங்க.
ஓ பாலையா பக்கம் தள்ளி விட்டீங்க.
அமரன்ல அந்த பொண்ணு நடிச்சாங்களே, சாய் பல்லவி.
சாய் பல்லவி எப்படி சொல்றீங்க, எதை வச்சு?
சாய்
ஏன்னா இப்ப பாருங்க, இவங்கெல்லாம் வந்து ஒரு காலகட்டத்துல வந்து கோலிவுட் அவங்களே வேணான்றீங்கன்னா.
பல்லவி எப்படி சொல்றீங்கன்னா, இல்லை எப்படி சொல்றீங்கன்னா, நான் வந்து அந்த படத்தில் அமரன் படத்தில் நான் ரொம்ப அந்த நடிப்பை பற்றி இம்ப்ரெஸ் ஆகிட்டேன் முதல்ல சொல்லிடுறேன். ரெண்டாவது எனக்கு என்ன, அவங்க வந்து விஜயகுமாரி இருக்காங்களே, பழைய நடிகர் இருக்காங்களே, அவங்க ஃபேஸ் ஓரளவுக்கு இருக்கும் அவங்களுக்கு.
ஆமா சார்.
ரெண்டாவது ஒரு தேர்ந்த நடிகையாக இருப்பாங்கன்ட்டு. ஏன்னா ஹேர் முக்கியம். அந்த ஹேர் வந்து கொஞ்சம் கர்லிங் ஹேர் மாதிரியும் இருக்கும்ல, அதுதானே நான் சொல்கிறேன்?
ஆமா ஆமா, கரெக்டாக தான் சொல்றீங்க.
கரெக்டாக நான் அது இல்லை, அதுதான் நான் நினைக்கிறேன். நான் வந்து அமரன் படத்தில் அவங்க நடிப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சது, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு கேரக்டர் ஃபுல்லாகவே மாறி இருந்தாங்க, நிஜ கேரக்டராக மாறி இருந்தாங்க, அதுக்காக சொல்கிறேன்.
ஆமா.
அந்த அமரன் படம் வந்து அங்கே வேறு இதுக்கு முன்னாடி வேறு படம் நான் பார்த்ததில்லை. ஏதோ கொடின்னு ஒரு படத்தை நடிச்சாங்கல்ல, ஏதோ ஒரு படம் தனுஷோட படத்தை நடிச்சாங்கல்ல, மாறி அதில் நான் பார்த்துருக்கிறேன்.
கொடி படத்தை அவங்க நடிக்கல சார். மாரி சார்.
அதுக்கப்புறம் தான் இந்த படம் தான் நான் பார்த்துருக்கேன். அதுக்கு பிறகு அமரன் படத்தில் ஒரு நிஜ கேரக்டர் அப்படியே வந்து கொண்டு வந்தாங்க. யார்? சாய் பல்லவி.
ஆமா.
ஒருவேளை கண்ணகின்னு ஒரு படம் எடுத்தாங்கன்னா சாய் பல்லவி வந்து ஃபிட் ஆகும் 100%.
Okay sir,
கரெக்டாக பண்ணிட்டேன்னா, சூஸ் பண்ணிட்டேன்னா கரெக்டாக.
நீங்க சொல்லியிருக்கீங்க, கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரெண்டாவது அவங்களும் வந்து இந்த டைவர்ஸ் கிவர்ஸ் இதெல்லாம் இந்த மாதிரி எதுவுமே இல்லை.
மக்கள் முடிவு பண்ணட்டும்.
ரெண்டாவது வந்து ரொமான்ஸ் இது நடிச்சது கிடையாதுன்னு நினைக்கிறேன். இல்லை இந்த ரொம்ப ரொம்ப கவர்ச்சியான இல்லை, நான் பார்த்ததில்ல நிறைய படம்.
பண்ணியிருக்காங்க ரொமான்ஸ், அந்த அளவுக்கு கவர்ச்சி இல்லை.
நான் பார்த்த ரெண்டு படம் தான். ஒரு படம் தனுஷோட ஒரு படம், இந்த படம் மாரி படம், அது அமரன் படம்.
அமரன்.
ரெண்டு தடவை பார்த்தேன் அமரன் படம். அவங்க ஃபிட்டு. கண்ணகிக்கு சாய் பல்லவி ஃபிட்டு. சொன்னது சேகுவாரா. மணிரத்னமே வந்து இந்த கண்ணகி இருக்காங்கல்ல, இந்த டுபாகூர் கண்ணகி, இந்த டுபாகூர் கண்ணகியோட suhasini தான் சொல்கிறேன்.
யார் suhasini சொல்றீங்களா? ம்.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க கணவரே வந்து மணிரத்னமே வந்து சாய் பல்லவியோட என்ன ஃபேன் நான் சொல்லியிருக்காரு. என்ன இல்லை அவரை சொல்லியிருக்காரு. அதாவது வந்து சாய் பல்லவியோட ஃபேன் நான் சொன்னது யாரு? மணிரத்னம். மணிரத்னம் யாரு?
suhasini அவர்களோட கணவர்
முடிஞ்சிச்சா? முடிஞ்சிச்சா? ஸோ சாய் பல்லவி பெஸ்ட். ஆனால் ஒன்று, என்னை பிடிச்சி வம்பு இழுத்து என்னை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று பண்ணுற பிளானில் இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த கண்டென்ட்டே என்னை சுற்றி சுவாட்டி அடிக்கிற மாதிரி இருக்குது. கரெக்டாக நான் சொல்லிட்டேன், யாரையும் நான் தப்பாக சொல்ல தம்பி, புரியுதா சொல்லு. ஃபிட்டான்னு கேட்டீங்கன்னா அவங்களாம் ஃபிட் இல்லைன்னு சொல்லிட்டேன். பட் இவங்க ஃபிட்டு. யார்? சாய் பல்லவி ஃபிட்.
சாய் பல்லவி அவர்கள்.
கண்ணகிக்கு சாய் பல்லவி ஃபிட்டு.
நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி sir.
Meriba paneer soda. I trust Meriba.